கோலப்பா அவர் எம்எல்சி ஆனவர், எதிராஜ் எம்எல்சி, இவங்க எல்லாரையுமே உருவாக்குறவங்க வந்து எங்கள் அப்பான்றதை நான் பெருமையாக சொல்லுவேன் இந்த நேரத்தில். காரணம் என்ன, எதிராஜி விழா கொண்டாடுறாங்க, ஆனால் அவரோட சங்கத்தினுடைய அமைப்புல இருந்து அவர் ஒரு கட்சி சார்ந்தவராக இருந்ததுனால அவர் போனார். எங்கள் அப்பாவுக்கு எத்தனையோ முறை எம்எல்சி பதவி காமராஜர் கூப்பிட்டு சொன்னப்போ கூட எங்கள் அப்பா எனக்கு கட்சி தேவையில்லை, நான் எங்கள் சமுதாயத்துக்கு தான் இது பண்ணணும், நான் எம்எல்சியாக வரமாட்டேன், நான் வேணா சொல்கிற ஆளுங்களை நீங்கள் பாருங்கன்னு. அப்போ சிஆர் கோலப்பாவும் நம்ம அவர் ஒரு சங்கத்தை தொழிற்சங்கத்தில் இருக்கிறதுனால அவரை எம்எல்சி ஆக்குனாங்க. சேலத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா சின்னசாமி இருந்திருக்கார், அவர் பாராட்டிருக்காரு. சென்னையில் வந்து மத்திய சங்கத்தில் கோவிந்தசாமி இருந்திருக்காங்க, ஈரோட்டில் கே மாயன் இருந்திருக்காங்க, மதுரையில் வந்து மாப்பே சின்ன கருப்பையா, மதுரை வீரன், இது மாதிரி நிறைய பேர் வந்து ஈரோட்டில் மாயன், அப்புறம் சென்னையிலேயே வந்து சூளை கோவிந்தசாமி இருந்திருக்காங்க. இவங்கெல்லாம் சமுதாயத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 40-50 வருஷமாக அவங்க வந்து தலைவராக படிப்படியாக படிப்படியாக வந்தவங்க. அப்பா மறைவுக்கு பின்னாடி சக்கரை பொதுச் செயலாளர் ஆனார். அப்போ சுப்பிரமணியன் தலைவராக கொண்டு வந்தாங்க. இந்த இவர் கோவிந்தசாமி மறைவுக்கு அப்புறம், அதுக்கப்புறம் அவர் சுப்பிரமணியம் இருந்தார். ஒரு 2